இப்போ ஊனம் ஒரு தடையல்ல அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். எப்பவுமே உலகத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே நல்லா பிறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஊனமாக பேச முடியாமலோ இல்லை கண் தெரியாமலையோ கை கால் ஊனமாகவோ பிறப்பாங்க. அது காலத்தில் அது வந்து கடவுளால் சபிக்கப்பட்ட குடும்பம்னு சொல்லி கூட மக்கள் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் அப்போ அதுலேயும் துணிச்சலாக தைரியமாக மன ஆரோக்கியத்தோடு அவன் நல்லா வரணும் அப்படின்னு அதில் நினச்சி தன்னுடைய ஊனத்தை ஒரு குறையாக நினைக்காம வாழ்க்கையில் ஜெயித்தவங்களே நிறைய இருக்காங்க. அதில் பிரான்ஸில் வில்லெட் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அவன் பிறக்கும்போதே ரெண்டு காலும் இல்லை, ஒரு கையும் இல்லை. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அவன் வந்து என்ன வளர வளர பள்ளிக்கூடம் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றான். பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே ஸ்கூல் பிள்ளைகள்லாம் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அவனை தூக்கிட்டு விடுவாங்க. அங்கே காத்திருந்து அவனை கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே ஸ்கூல் போனால் படிக்க முடியல அவனால். ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் கிண்டல் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, நம்ம பையன் எல்லாரோட கேலிக்கு ஆளாகிறான்னு வீட்டிலே ஒரு டீச்சரை வச்சு அவன் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதோட உடற்பயிற்சி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பயிற்சியாளரை வச்சு அவனுக்கு நடக்கிறதுக்கு, குதிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்கத்தான் சொல்கிறான். நான் வந்து ஒரு இராணுவ வீரனாக வரணும்னு ஆசைங்கிறாங்க. அம்மாலாம் ஏன்ப்பா தேவையில்லாமல் நான் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சா பரவாயில்ல, நீ என்னமோ ரொம்ப பெரிய ஆசைப்படுறீங்க. இல்லை, என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்னுடைய நோக்கமே அதாம்மான்னு சொல்லி அதுக்கு தகுந்த பயிற்சி எடுக்கிறான். அப்படியே வளர்ந்து 20, 25 வயசு, 24 வயசு பையனாகிட்டான். வந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், கால் இல்லாட்டியும் வேகமாக ஓடுவான், தாண்டுவான், குதிப்பான், மரங்கள்லாம் கிருகிருன்னு ஏறுவான். அந்த கால் ரெண்டு கால் முழங்கால் இல்லாமலேயும் கூட அப்படி பயிற்சியெல்லாம் நல்ல கடுமையான பயிற்சி எடுத்து தேர்ந்தெடுத்துட்டு வந்து இப்போ என்ன பண்ணால் இராணுவத்தில் போய் சேர போகிறான். இராணுவத்தில் போய் சேர்ந்த பேர் கொடுத்தோன்னா அவங்க என்னை பார்த்துட்டு, என்னப்பா நல்லா இருக்கவங்களாலே இராணுவத்தில் சமாளிக்க முடியாது, எதிரிகள்கிட்ட வந்து எப்படி பண்ணணும், ஆயுதங்களை சமாளிக்கணும், ஓடணும், எல்லா விதமான இதுவும் இருக்குமே, நீ எப்படி உன்னால் முடியும், ஏன் நீ இந்த ஆசைப்பட்ட அப்படிங்கிறப்ப, இல்லை என்னால் முடியும், நான் செய்வேன், எனக்கு நீங்கள் எந்த சலுகையும் காட்ட வேண்டாம். ஆனால் ஒரு இராணுவனுக்கு என்னென்ன அந்த பரிசை வைப்பீங்களோ அந்த பரிசையெல்லாம் நீங்கள் வைங்க, நான் அதில் ஜெயித்தால் மட்டும் எனக்கு அந்த பதவி இராணுவ அதிகாரி கொடுங்க, இல்லைன்னா நான் விலகிக்கிறேன் அப்படிமா. அது மாதிரி தாண்டுதல், குதித்தல், ஓடுதல், சுவரேறுதல், அப்படி எல்லாத்தையும் அந்த ரெண்டு காலும் கை இல்லாமலே அவன் அவ்வளோ மடமடமடம் செய்வான். அந்த பாஞ்சு பாஞ்சு தாவுறதுக்கு, குதிச்சு குதிச்சு தாவி எதிரிகள் தாக்குற மாதிரி, அது மாதிரி பெரிய பெரிய மனுஷங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாமே அவன் அந்த ஒத்த கையாலேயே எல்லாமே அவன் செயல்படுறான். அப்படி அந்த உள்ள இராணுவ அதிகாரிகளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இவ்வளோ ஒரு ஆர்வமாக துணிச்சல் உள்ள பையனை சேர்த்துக்கூட சேர்த்துறாங்க. அவன் நம்ம சீனா அந்த காலத்து சீனா இரண்டாம் உலகப் போரில் கலந்துக்கிட்டு சிறந்த நிறைய எதிரிகளை கொன்று சிறந்தவன் அப்படிங்கிற சிறந்த வீரன்கிற பட்டத்தை மட்டும் இல்லை, உலக அளவிலே அவனுக்கு பெரிய பாராட்டு விழா நடத்தி பட்டம் கொடுத்தாங்க. எப்பவும் மனசில் ஊனத்தை ஒரு குறையாக நினைக்காம தைரியமாகவும் துணிச்சலும் எதிர்ப்பு தான் அவன் ஜெயிக்க முடியும். ஆனால் இப்போல்லாம் அந்த காலம் மாதிரி இல்லை. இப்போ கால் வந்து அதுக்கு பிளாஸ்டிக் கால் வைக்கிறாங்க, மரக்கட்டை கால் வைக்கிறாங்க, கால்களையே நிஜமான காலே வெட்டி சேர்த்துடுறாங்க. இப்போ எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வாய்ப்புகளே இல்லாத காலத்திலேயே தான் ஒரு சிறந்த வீரன், எல்லாம் துணிஞ்சவன் அப்படிங்கிறத காமிச்சு ஜெயித்தது வின்னெட். அந்த அவன் வின்னெட்டை பாராட்டுறதுக்காக தான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன்.